Boat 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 boat. ஓய்
அந்த சோசியரை அடைத்த போது சோசியரும் சொன்னதை போல் 8வது நாளையில வாராரு வாராரு மாப்பிள்ளை வாராரு.
எங்க இருந்து எந்த நாட்டில இருந்து வராரு?
மாப்பிள்ளை எங்க இருந்து வராரு?
அவர் வடக்கர்ல வருவாரு. அப்படியா? ஏம்னா மாப்பிள்ளை அவரு வரணும், நடந்து வரணும்ல, அதுதான் மாப்பிள்ளை வராருன்னு சொல்லாரு.
பிறவன மாப்பிள்ளை வந்த உடனே வழியை மாத்திட்டான்.
அப்படியா? மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை வராருன்னா மாட்டு வண்டியில வருவாராம்.
அப்ப மாட்டு வண்டி தானையா?
இப்ப எங்க வண்டி இருக்கு?
மாட்டு வண்டின்னா அப்போ வந்து கூண்டு வண்டி, வில்லு வண்டி.
ஆமா, அந்த வில்லு வண்டி மாதிரி தான் கூட்டு வண்டி. ஆமா
8ஆம் நாளைக்குள்ள மாப்பிள்ளை எங்கிருந்து வருகிறார்?
ஆமையா, எங்க இருந்து வராரு?
சூரநாடு தன்னாதியிலே, சூரநாடு தன்னாதியில சூரராஜன் செய்யோர் வசுதேவன்.
ஏ
சூர நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய சூரராஜனும் சூறாவள்ளியும்
சூரராஜனும் சூறாவள்ளியும்.
கம்சராசனுக்கு அம்மா கூட பிறந்த தாய் மாமா அந்த சூரராஜன்.
ஆமா, சூரராஜன்.
சூரவள்ளி அப்பா கூட பிறந்த அத்தை.
யோ, அப்ப கூட பிறந்த அத்தையா
இவர்கள் இருவேர்களுக்கும் பிறந்தவர் தான் இந்த வசுதேவன்.
இந்த வசுதேவன்.
வசுதேவன் தாய் வயிற்றிலே ஜனித்த 6 மாதமாச்சு.
என்னைக்கு தாய் வயிற்றுல சனிச்சானோ
தான் தந்தை மாண்டு போனார்.
போய் சனிச்சாரா? ஐயா வாங்க,
பிறந்தாரும் சும்மா இருப்பார்களா?
பழி ஓட்டு பேசுதான்.
பழி போட்டு பேசுகின்றார்கள்.
ஆமா ஆமையா ஆமையா
பார்த்தான் வசுதேவன், நாம் ஜனித்தும் தந்தை இழந்து விட்டோம், பிறந்து தாயவும் இழந்து விட்டோம்.
ஆமோ, என்னைக்கு பிறந்து விழுந்தாமோ.
6 வயதிலே வளர்த்ததோர் பாட்டியும் ஆண்டு போனா இனி நாம் ஏன் இருக்க வேண்டும்?
ஆமையா, நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது.
என்னதாரே மனமாதில என்னதாரே ஏற்றதோறு வசுதேவ அக்கம் இல்ல பக்கம் இல்ல ஆதரிக்க யாரும் அண்டுதற்கே தாயும் இல்ல தற்கார்க்க தாமதிக்க பூமி இல்ல சொந்தமில்ல பந்தமில்ல சொந்தமில்ல நம்மளை சூழ்ந்தவர்கள் யாரும் இல்ல.
மனமதில இல்ல, யாரும் இல்லையா, இடமும் இல்ல, தகப்பம் இல்லையா, பூமி இல்லையா, இல்ல பந்தம் இல்ல, யாரும் இல்லையா. போட் போட்.
நம்மளோ இருந்தா ஏழப்பம் ஐயா, இறந்துட்டாலும் குற்றம், வாழ்ந்தா ஏழப்பம் வாழ்ந்தா மாண்டுட்டாலும்
ஐயோ குத்தம் இல்ல எழப்பாயோ எழப்பாய்யா குத்தம் இல்லையா.
நம்ம மடிந்துட்டாலும் குத்தம் இல்ல. போடு போடு போடு.
நாம் ஆண்டிடணும் மடிந்திடணும் மடிந்து மரணமாகி போயிடணும்
மடிந்திடானோ போவிடானோ
செத்திடணும் மடிந்திடணும்
மடிந்திடானோ
சிவலோகம் சேர்ந்திடணும்
சேர்ந்திடானோ
என்று வசுதேவன் ஓடி வந்து
ஓடி வந்து
வாராரே வாரா.
வாராரே
கடல் கரதன்னாதிலே
தனாதில
கடலரசன் கடல் ராணி கடல் ரா அவர்களுக்கும் பிள்ளை இல்லை பிள்ளை
கடல் ராணி பிள்ளாயிலேயா
பிள்ளை ஒன்று இல்லாமல்
ஓ
பெருங்கவலை கொண்டல்லவோ.
ஓ
கடல் அரசன் கடல் ராணிக்கு பிள்ளை இல்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா,
அப்பொழுது கடலுக்குள் யார் இருக்கின்றார்?
கடலுக்குள்ள யார் இருக்கா?
ஐந்து தலை நாகமாகப்பட்ட வாசுகி என்ற நாகம் பார்த்தது.
என்ன
அந்த கஞ்ச கம்சனை வதம் செய்ய வேணுமே, ஆனா இக்குழந்தை உயிரோடு இருக்க வேண்டும்.
கம்சராஜனை வந்து பிடிக்க. ஆமா, என்ன வழி
அதற்கு என்ன வழி? இவன் மாண்டு மடிய விடக்கூடாது என்று அந்த குழந்தையை அப்படியே வாரி எடுத்து
என்று வாரி எடுத்து
கடலரசன் கடல் ராணி கையிலே கொடுத்தது.
தன் கையில கொடுத்துச்சு.
வாசுகி என்ற நாகத்தினிடத்தில் இருந்து அதை வாங்கினதினால அந்த குழந்தைக்கு வசுதேவா என்று பெயர் கொடுத்தார்கள்.
ஆமா, ஏ மவனே வசுதேவா,
அந்த வசுதேவனானவனை
ஆமோ,
கடல் அரசனும் கடல் ராணி இருவேர்களுமாக
அவனை கண்ணும் கருத்துமாக
அவனை பெற்றெடுத்த பிள்ளை போல பிள்ளை போலே பிள்ளை பெருமையோடு வளர்த்துவாரார் வளர்த்துவாரார் வளர்த்துவாரார்.
பிள்ளைக்கு பிள்ளை போலே அவனை வளர்த்துவாரா, ஐயா வளர்த்துவாரா. ஓய்
அவரை கண்ணுக்கு கண்ணாக கட்டுடனே வளர்ப்பார்கள்.
நாக
வசுதேவன் பாலகனை ஊட்டி வளர்ப்பாரா.
ஆளோ
உடம்பெல்லாம் நெய்யுருக
ரோகே
தேத்தி வளர்ப்பாரா.
பாலோ ரோகே
திரேகமெல்லாம் நெய்யுருக நாலு ஒரு நல்ல மேனி மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா
மியானியுமா நல்ல வண்ணமா நல்ல பொழுது ஒரு Boat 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 boat.
அப்படி வளர்த்து ஒரு நாளையில
ஏ ஆ ஆசோ ஆ
6-7 வயதாச்சு. வாசுதேவன் பாலகனும் அரிச்சுவடி படிக்காரு.
ஏ ஆ ஓ ஆ ஆத்தே ஆ
7 நல்ல வயதாச்சு. என் சுவடி படித்து வாரார்.
ஓ ஆ
8 நல்ல வயதிலே 8 ஓலை எழுதுவாரா.
லே ஆ ஆனே
9 வயதாச்சு.
ஆச்சோ
ஓலை சுவடிகளை எழுதுவாரா.
ஆரே வசிதவா ஆஜோ
10 நல்ல வயதாச்சு. பல கலைகளையும் படிக்க.
இதானோ
12 வயதுக்குள்ள படியாத பாடம் இல்லை,
உள்ள இல்ல
பாராத புராணம் இல்லை, எழுதாத ஏடும் இல்லை, எழுதாத ஏடும் இல்லை.
ஏலோ எல்லோ யாரும் இல்லை
வசுதேவன் எழுதியவர்
படித்து வாரா. இப்பொழுது
சோசியரும் சொன்ன போது கஞ்சக்கம் சராஜ மன்னன் மந்திரியை வரவழைத்து சோசியரை கல்லறைக்குள்ளே பிடித்தடைத்தார்கள்.
இந்த சிவாஜியரை பிடிச்சு அடைச்சாங்கல்ல, என்னாச்சு?
கல்லறைக்குள் பிடித்தடைக்க இங்க அடைத்த போது கடலரசனும் கடல் ராணிக்கும் 21 வயது, வசுதேவன் இளவட்ட பிராயம்.
ஆமா சரி. ஆமா. ஓ இளவட்ட பிராயமா?
அப்ப கடல் ராணி கடலரசனை அழைத்து, மன்னா, மகனுக்கு வயது 21 ஆச்சு, இளவட்ட பிராயமாச்சு, காலகாலத்துல நம்ம கல்யாணம் முடிக்கணும், கண்குளிர பார்க்கணும், அதுக்கு பெண்ணும் தேடணும் அப்படின்னு இருவேரும் பேசி கொண்டு இருந்தார்கள்.
எப்பா என்ன ஆச்சு, ஆமா முடிக்கணும் முடிக்கணும், ஆமா சரி. ஆமா.
இந்த அம்மா பேசிக்கிட்டு இருந்தவா ஒரு வாயை சோறு அள்ளிதான் வாயில வச்சா, படக்குன்னு முழுங்குனா பொடுக்குன்னு போயிட்டா.
ஏப்பா விக்கி செத்து போனாலோ? பேதியில போக போயிட்டா.
இந்த யோகம் யாருக்கு கிடைக்கும்?
யாரு கிடைக்கும் அந்த விதி?
அவன் பார்த்தார் கடலரசன், டேய் கிராதகா, நீ ஜனித்தாய் உன் தந்தை மாண்டு போனார், பிறந்து உன் பெற்றவள் மாண்டு போனா, வளர்த்த பாட்டியும் ஆண்டு போனா, இப்ப 21 வயது என்னுடைய மனைவியும் ஆண்டு மடிந்து விட்டாள்.
ஆமா. ஏ கிராதகா, ஆமா போயிட்டா. அவளும் ஆண்டு மடித்துட்டாள. ஆமா.
இனி நீ இருந்த யானை எனக்கு ஆபத்து, இருப்பதை விட நீ இறப்பதே மேல் என்று அவனை வெளியிறக்கினார்.
அப்படி.
பார்த்தார் வசுதேவன், இனி நாமளை யார் அழைத்தாலும் போகக்கூடாது,
ஆமா. ஆமோ.
மாண்டு மடிந்து விட வேணுமே என்று நினைத்து சமுத்திரத்தில் வாழ்வோன்றி வாழ்வோம்,
ஆமையோ வாழுவோனேயா வாழுவோனியா இல்லை என்று சொல்லியா
சமுத்திரத்தில் வாழ்வோன்றி சாகவன என்று சொல்லி அந்த வாழதில பாய போறான்.
பாய போறா.
சமுத்திரத்தில் வாழ்வொன்றி வாழே பாய்ந்து நாம் ஆண்டு மடிய வேண்டும் என்று வருகிறார்.
உயிரோடு இருக்கக்கூடாது.
அப்ப ஆகாயவாணி பார்த்தா, மகனே வசுதேவா, உனக்கு மரண யோகம் இல்லையப்பா, மாலை பூக்கும் யோகம் உனக்கு வந்து விட்டது.
ஆமோ ஏ வசுதேவா, ஆமாப்பா, ஆமோ
உனக்காக உன் தாய்மாமா மகளாகிய கம்சராஜன் தங்கை தேவகிக்கு மாப்பிள்ளை இல்லாமல் ஏங்கி தவிக்கின்றார்கள்.
ஆமா ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார் ஐயா.
நீ கருவுருமாம் பட்டணம் சென்றையானா தேவகி பெண்ணானவளை உனக்கு திருப்பூட்டி கருவுருமா நகரத்துக்கே உன்னை மன்னனாக்கி விடுவார் கம்சன் மன்னன் என்று வாயு தேவனுடைய மகிமையினால வசுதேவனை கம்சராஜனுடைய கோட்டைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
நீ போனா மாலை விட்டு ராஜாவும் ராணியா இருந்துக்கலாம். ஆமையா, ஆமா,
கம்சராஜனுடைய கோட்டை கீழக்கோட்டை வாசல்ல வசுதேவன் வந்து இறங்கி நிற்கின்றார்.
இந்த கீழே கோட்டையில ஆமா சூரியன் உதயம் போல
அதிகால பொழுதிலே கம்சராஜன் சூரிய பிரகாசம் செய்ய வருகின்றார்.
ஏ அப்பா
சூரியனை வணங்க வரக்கூடிய வேளையிலே பிரகாசமாக நிற்கின்றார் வசுதேவன்.
வேலையில இது யாரு?
இவர் யாரோ எவரோ தெரியலையே.
ஆமோ
வசுதேவன் முன்பாகவே கம்சராஜன் ஓடோடி வந்து, ஊரு என்னையா பேர சொல்லை,
ஆமையா பேர சொல்லையா,
உங்க பேர சொல்லையா, எத்தே வழியா
பேர சொல்லையா, ஆ வந்தத இல்லையா, யா ஐயா போட் போட் போட்
உன்னோட பேர சொல்லை, உனக்கு நாடு என்னையா நகரம்,
நகரம் பேர் சொல்லையா,
உன் நகரம் பேர் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா, யாரோரத்தை சொல்லையா, ஏன் நகரம் பேர் சொல்லையா.
நடந்து வந்ததோர்
போட்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.